வெல்கம் டு எம்ஜே சேனல் இன்றைக்கி நம்ம சேனலில் தமிழ்நாட்டு கவர்மெண்ட்டில் வீ வீட்டில் ஒருவருக்கு அரசு வேலைங்கிற ஒரு புதிய திட்ட திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க ஸோ இந்த திட்டத்துக்கான நிபந்தனைகள்லாம் என்னங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம் நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குற சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்க பில்லைக்கானே க்ளிக் பண்ணுங்கள் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தில் கணவன் மனைவி ரெண்டு பேருக்கான ஒரு திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா கணவன் இல்லை மனைவி வந்து யாராவது ஒருவருக்கு வந்து கட்டாய அரசு வேலை வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க அதுக்கப்புறமா மூணாவதாக பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து கணவன் மனைவி ரெண்டு பேருக்குமே அரசு பதவியில் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களில் ஒரு ஒருத்தவங்க உடனே ராஜினாமா செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க இல்லைனா அது சட்டப்படி குற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க அப்புறம் திருமணம் ஆகாத இல்லைன்னா ஏற்கனவே வேலையில் இருப்பவங்க வந்து ரெண்டு பேரும் திருமணம் செய்ய நினச்சா ஒருத்தவங்க வந்து கண்டிப்பாக அதில் ராஜினாமா செஞ்சிடணும் அந்த வேலையை ராஜினாமா செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க நாலாவது பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தின்படி பார்த்திங்கன்னா ஒரு கோடிக்கு மேலே அவங்களுக்கு சொத்து இருந்துச்சுன்னா அரசு வேலை கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க அவங்களோட பேன் கார்டு இன்கம் டேக்ஸ் வரத்தெல்லாம் சோதித்து பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க அஞ்சாவதாக பார்த்தீங்கன்னா கணவன் இல்லை மனைவி வந்து யாராவது மத்திய அரசு ஊழியர் ஊழியராக இருந்தால் இந்த வேலையில் சேர்ந்து முப்பது வருஷம் மட்டுமே கவர்மெண்ட் வேலை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க அதுக்கு மேலே செய்கிறது குற்றம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க ஏழாவதாக பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அரசு ப பதவியில் இருக்கிறவங்க வந்து ஒரு கோடிக்கு மேலே இருந்துச்சுன்னா அவங்களோட பதவி பறிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க எட்டாவதாக பார்த்தீங்கன்னா ஸோ கல்வித் தகுதி உடற்தகுதி எழுத்து தேர்வு ஜாதி ஸோ இது மட்டும் இல்லாமல் இதுலேயும் சில எக்ஸாக தகுதியெலாம் சேர்த்துருக்குறாங்க அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கோடிக்கு மேலே குடும்பம் சேர்த்துருந்தால் அவங்களுக்கு இந்த வேலை செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க குழந்தைகள் உள்ளவங்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்க போகிறதா சொல்லியிருக்கிறாங்க இது வரையும் அரசு வேலை இல்லாத குடும்பத்துக்கும் இந்தவும் ஒரு முன்னுரிமை கொடுக்க போகிறதா சொல்லியிருக்கிறாங்க கிராமத்தில் உள்ளவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க ஒப்பந்த தொழிலாளர்கள் மற்றும் குழந்தைகள் உள்ள விதவை பெண்களுக்கும் முன்னுரிமை கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க அது மட்டும் இல்லாமல் இதில் அவங்க நிறைய இது கொடுத்துருக்குறாங்க ஸோ இதில் நான் இந்த நோட்டிஃபிகேஷனை உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்கள் நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை அடுத்து சந்திக்கிறேன்